சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மாபெரும் தவசீலர், வலிமார்களுக்கெல்லாம் தலைவராக திகழக்கூடிய கௌசுல் ஆலம் முஹையுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களுடைய நினைவு மாதம் இன்ஷா அல்லாஹ் இன்று மக்ரிபிலிருந்து ஆரம்பமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை தொடர்ந்து வழமையாக நம்மளுடைய பள்ளி வளாகத்திலே மகரிபிலிருந்து இஷா வரைக்கும் அவர்கள் மீதுண்டான புகழ் வார்த்தை மௌலித் ஷரீஃபை ஓதி ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து பதினோரு நாட்கள் துவா செய்ய இன்ஷா அல்லாஹ் இருக்கின்றோம். ஜமாத்தார்கள் அனைவர்களும் இன்ஷா அல்லாஹ் கலந்து பயனடையுமாறு சிறப்பிக்குமாறு அன்போடு இன்ஷா அல்லாஹ் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நாளையிலிருந்து ரபியுல் ஆஹிர் பிறை ஒன்று. நேற்று பிறை வந்து தென்படலை. தமிழ் மாநில தலைமை காசி அறிவிப்பு செய்தது போல இன்ஷா அல்லாஹ் புதன்கிழமையிலிருந்து ரபியுல் ஆஹிர் பிறை ஒன்றாக இன்ஷா அல்லாஹ் கணிக்கப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் வலிமார்கள் குறித்து சில தகவல்களை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலிமார்களை பகைக்கக்கூடியவன், அவர்களுக்கு நோவினை தரக்கூடியவன் எவ்வளவு பெரிய ஒரு நாசகரமான நஷ்டத்திற்கு அவன் உள்ளாக்கப்படுகின்றான் என்பதை இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லித்தர்றாங்க. இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸு புகாரி ஷரீஃபிலே ஆறாயிரத்தி ஐநூற்றி ரெண்டாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. மேலும் முஸ்லிம் ஷரீஃபிலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நிறைய பல புகழ் உலக புகழ் பெற்ற ஹதீஸ் கிதாபுகளிலே இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. இது ஒரு நீண்ட நெடிய ஹதீஸு. இந்த நீண்ட நெடிய ஹதீஸினுடைய ஒவ்வொரு வரி செய்தியாக ஒவ்வொரு நாளையும் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ தஆலா கால, கண்ணியமான மகத்துவமான அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்லுகிறான், ஹதீஸை ரெண்டா பிரிப்பாங்க. ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம், இது ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ் இருக்கு, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லி நீங்க சொல்லுங்கன்னு சொல்றது, அது ஹதீஸ். அந்த ஹதீஸுக்கு பேர் ஹதீஸே குதுசின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் அறிவிக்கக்கூடிய செய்தின்னு அதற்கு பேர். ஆனால் அது குர்ஆன் ஆயத்து கிடையாது, வஹி கிடையாது. குர்ஆன் ஆயத்து என்றால் குர்ஆனிலே பதிவாகிவிடும், வஹி என்பதாக வந்துவிடும். அதை தாண்டி அல்லாஹ் சொல்றானா இல்லையா, வமா இன்திகு அனில் ஹவா இன்ஹுவ இல்லா வஹியின் யூஹா. நபிய நாயகமே, உங்களுடைய நாவிலிருந்து வரக்கூடிய அனைத்து சொற்களும் உங்களுடைய மனோ இச்சையால் பேசுவது அல்ல என்று அல்லாஹ் சொல்றான். நீங்களா பேசுறது இல்ல. இன்ஹுவ இல்லா வஹியின் யூஹா, நான் தான் உங்களை பேச வைக்கிறேன், அது என்னுடைய வஹின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுபத்தி மூணு ஆண்டுகள் அவர்கள் பிறந்து வஃபாத்தாகும் வரை, மரணிக்கும் வரை அவர்கள் நாவிலிருந்து வந்த அனைத்துமே வஹி தான். தன்னிச்சையாக பேசல. நம்ம உட்கார்ந்து பேசுறோம்ல, சாப்பிட்டீங்களா, சாயா குடிச்சியலா, வந்தியலா, போனியலா, அந்த பேச்செல்லாம் அல்ல. எது பேசினாலும் அல்லாஹ் பேச வைக்கின்றார் என்பதாக நாம் திருமறை வேதத்துல நம்ம பார்க்கிறோம். அதுபோல சில விஷயங்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அறிவிப்பு செய்து இதை ஹதீஸாக நீங்கள் அறிவியுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். அதுக்கு பேரு ஹதீஸே குதுசின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் சொல்லக்கூடிய தகவலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவது. அந்த ஹதீஸே குதுசி தான் இந்த ஒரு பெரிய ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்றான், மன் ஆதாலி வலியன், என்னுடைய இறைநேசரை எவர் ஒருவர் நோவினை கொடுக்கிறாரோ, ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப் என்பதாக அல்லாஹ் சொல்றான். திட்டமாக அவர் என்னோடு யுத்தம் செய்வதற்கு தயாராகி கொள்ளட்டும் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இறைவனோடு யுத்தம் செய்யக்கூடியவர்கள் ரெண்டு பேருங்க. இறைவனோடு யுத்தம் செய்யக்கூடியவங்க அல்லாஹ்வோட போய் சண்டைக்கு போகலாமா? அல்லாஹ்வோட சண்டைக்கு போக முடியுமா? உணவு கொடுக்கிறவன், உடை கொடுக்கிறவன், இருக்க இருப்பிடம் கொடுக்கிறவன், நல்ல அறிவை கொடுக்கிறவன், கைகால் சுகத்தை கொடுப்பவன், எல்லாவற்றையும் கொடுப்பவன் அவன்தான். அவன் இல்லாமல் அணுவும் அசையாது, அவன் இல்லாமல் அணுவும் அசையாது. அப்படிப்பட்ட ரஹ்மான்கிட்ட போய் வா சண்டைக்குன்னு போய் நிற்கக்கூடிய ஒரு ஒரு மடமையான ஒரு வேலையை யாராவது பண்ணுவாங்களா? அப்படி பண்ணக்கூடியவர்கள் ரெண்டு பிரிவினர்கள் என்பதாக குர்ஆன் சொல்லுது. அதுல ஒன்று அல்லாஹ்வினுடைய இறைநேசர்களை பகைக்கக்கூடியவர்கள்.
அல்லாஹுவினுடைய இறைநேசர்களுக்கு நோவினை தரக்கூடியவர்கள். அல்லாஹுவினுடைய இறைநேசருக்கு நோவினை என்றால் என்ன? சொல்லால், செயலால், பார்வையால், கெட்ட விஷயங்களை பேசுவதால், இல்லாத பொல்லாத விஷயங்களை தெரியாமல் பரப்புவதால், சொல்லுவதால், இது அனைத்துமே நோவினைக்குள்ளே உள்ளடங்கிவிடும். இப்படி செய்பவர்கள் அல்லாஹுவோடு யுத்தம் செய்வதற்கு ரெடியாக இருக்கிறார்கள் என்பதாக ஹதீஸ் நமக்கு சொல்லுது. இன்னொரு பிரிவு யாருங்க அல்லாஹுவோடு யுத்தம் செய்யறவங்க அப்படின்னா வட்டி வாங்குபவர்கள். குர்ஆன் சொல்லுது, வட்டி வாங்குபவர்கள், வட்டியை சாப்பிடுபவர்கள், வட்டி கொடுப்பவர்கள், வட்டிக்கு வட்டியினுடைய கணக்கு எழுதுபவர்கள், வட்டிக்கு வந்து சாட்சியாக நிற்பவர்கள், இப்படி அது சார்ந்த விஷயங்கள் அப்படியே சங்கிலி தொடராக வருகிறதா இல்லையா? இது அவர்கள் அனைவர்களுமே அல்லாஹுவோடு யுத்தம் செய்யக்கூடியவர்கள் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. அப்ப இந்த இரண்டு பிரிவினர்களும் அல்லாஹுவோடு யுத்தம் செய்யக்கூடியவர்கள். மிக முக்கியமான ஒன்று, அல்லாஹுவினுடைய நேசர்களை பகைக்கக்கூடியவர்கள். திட்டமாக அவர் அல்லாஹுவோடு யுத்தம் செய்யக்கூடியவர், அல்லாஹ் அவரோடு சண்டை போட தயாராகிவிட்டான் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொன்ன தகவலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறிவிக்கின்றார்கள். கண்ணியமான பெருமக்களே, வலி என்றால் என்ன, இறைநேசர் என்றால் என்ன அப்படின்னா, இந்த வலி என்ற அரபு சொல்லுக்கு மூன்று விதமான பொருள் கொடுப்பார்கள். முதல் பொருள் என்ன அப்படின்னா மஹபூப் என்ற பொருள். அரபியில மஹபூப் என்றால் அல்லாஹு அவரை பிரியப்படுவான், அவர் அல்லாஹுவை பிரியப்படுவார். இது முதல் பொருள். வலி வலி வலின்னு சொல்றோமா இல்லையா? வலியிலிருந்து வந்தது அவுலியா, வலியிலிருந்து வந்தது அவுலியா. அப்ப அவுலியா அல்லாஹ் அப்படிங்கிற சொல்லு இருக்கே, இது வந்து குர்ஆனுடைய சொல்லு. அலா இன்ன அவுலியா அல்லாஹி அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்ப இந்த அவுலியா அல்லாஹ் அப்படிங்கிறத நம்ம அவுலியா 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 அப்படிங்கிறத நம்ம புழக்க வழக்கத்தை நம்ம கொண்டு வர்றோம். இந்த வலியிலிருந்து வந்தது அவுலியா. அதுக்கு முதல் பொருள் அல்லாஹ் அவரை பிரியப்படுவான், அவரும் அல்லாஹ்வை பிரியப்படுவார். ரெண்டாவது பொருள் கரீப். கரீபுங்கிற அரபு சொல்லுக்கு நெருங்குதல் என்ற பொருள். நெருங்குதல் என்றால் பொதுவாக ஒரு வீட்டுக்கு, நம்மளுடைய வீட்டுக்கு நம்ம போறோம் வெகு தூரத்துல அப்படின்னா, வீடு நெருங்க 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 நமக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும். என்ன வந்துடும்? பரவாயில்ல, எவ்வளவு தூரத்துல இருந்து பாம்பேல இருந்து நம்ம வர்றோம், டெல்லியில இருந்து நம்ம வர்றோம், அல்லது வெளிநாட்டுல இருந்து நம்ம வர்றோம். அப்படியே வெளிநாட்டுல இருந்து ஒரு அரபு கண்ட்ரி, ஒரு துபாயோ ஒரு சவுதியோ வச்சுக்கிறீங்களேன், அந்த சவுதியில இருந்து ஏறி நேர சென்னை ஏர்போர்ட் வரும்பொழுது ஒரு சந்தோஷம். எப்படி முதல்ல வந்து சவுதி ஏர்போர்ட்டோ துபாய் ஏர்போர்ட்டோ வரும்போது ஒரு சந்தோஷம், ஆ வந்துட்டோம். அடுத்து ஃப்ளைட்டு டேக்கப் ஆகி அங்கேருந்து சென்னையில வந்து இறங்கும் பொழுது அது ஒரு சந்தோஷம். எப்படி சென்னை வந்துட்டோம் அப்படின்னு. சென்னையில இருந்து நம்ம மாவட்டத்துக்கு வந்த வந்ததற்கு பிறகு அது ஒரு மகிழ்ச்சி, நம்ம மாவட்டத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு. நம்ம ஊர்ல இருந்து நம்ம வீட்டுக்கு வரும்பொழுது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி வரும் இல்லையா? அப்ப நெருங்குதல், நம்மளுடைய குடும்பங்கள், சொந்தங்கள், பந்தங்கள், உறவினர்கள், நம்மளுடைய பிள்ளைகள், பாசநேசத்தோடு வளர்த்த நம்மளுடைய அனைவர்களையும் நெருங்கி நம்ம வருகின்ற பொழுது எவ்வளவு சந்தோஷம் ஏற்படுகிறதோ அது போன்ற சந்தோஷம் அல்லாஹ்வினுடைய இறைநேசர்களுக்கு அல்லாஹ்வை நெருங்கும் பொழுது ஏற்படும். அதுதான் அல்லாஹ்வை நெருங்கும் பொழுது ஏற்படும். இன்னைக்கு நம்ம தொழுகிறோம், நம்ம என்ன செய்யறோம், அல்லாஹ்வை வந்து நம்ம நேசிக்கிறோம் என்றால் அது வெறுமனே அப்படியே இருக்கு. ஆனா உண்மையிலேயே அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்கள் என்றால் அவர்கள் வருவார்கள், அல்லாஹ்வினுடைய இறைநேசர்கள் இல்லையா? ஷாஃபி இமாம்கிட்ட கேட்கப்படும், உங்களுக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு பாடம் எடுக்கின்றீர்கள், ஷாஃபி இமாம் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு நீங்கள் பாடம் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள், நிறைய கிதாபுகளை எழுதி இருக்கின்றீர்கள், சட்ட மாமேதையாக இருக்கின்றீர்கள், அவ்வளவு பெரிய பெரும் பெரும் சிக்கலான வழக்குகளுக்கு தீர்ப்பு செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். இவ்வளவு பெரிய மாமேதையாக இருக்கக்கூடிய நீங்க ஒரு சாதாரண ஒரு மனிதருக்கு முன்னால மண்டிக்கிட்டு உட்கார்ந்து நீங்க பாடம் படிச்சுட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்கப்படும். அவங்க ஒரு நபர்கிட்ட போவாங்க, ஷாஃபி இமாம் அவங்ககிட்ட போய் உட்கார்ந்து மண்டிக்கிட்டு படிப்பாங்க. அவர்கிட்ட எங்க நீங்க போறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க, இமாம் ஷாஃபி, அல்லாஹ் சொன்ன விஷயத்த உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கிறேன், அல்லாஹ் சொன்ன விஷயத்த உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கிறேன், அவர் எனக்கு அல்லாஹ்வே சொல்லித் தர்றாரும்பாங்க. அல்லாஹ்வே எனக்கு அவர் சொல்லித் தர்றாரு. அதுதான் இறைநேசர்கள். அல்லாஹ்வை சரியான முறையிலே விளங்கி புரிந்து அவனுடைய மகத்துவ மாண்பை எல்லாம் அதனுடைய உள்ரங்கம் வெளிரங்கம் அனைத்தையும் விளங்கி பிறருக்கு விளக்கி கொடுக்கக்கூடியவர்கள் இறைநேசர்கள் என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப இரண்டாவது பொருள் தக்ரீப் என்று சொல்லக்கூடிய கரீப், நெருங்கி வைக்குதல். மூணாவதாக வலி என்றால் பொறுப்பாளர்கள் என்ற பொருளும் நமக்கு தருகின்றார்கள். இந்த ஹதீஸ்ல வர்றதுனால சொல்றேன், மன் ஆதாலி வலி என்கிற வார்த்தை வருதா இல்லையா, அந்த வலி அப்படிங்கிறதுக்கு பொருள் நமக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அப்ப பொறுப்பாளர்களாக இருப்பார்கள், இந்த சமூகம் வழிகேட்டிலே போய்விடக் கூடாது என்ற பொறுப்புணர்வோடு இருப்பார்கள், இந்த சமூகத்தை நேர்வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற பொறுப்பிலே இருப்பார்கள், இந்த ஹிதாயத்தை மனித சமூகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற பொறுப்பிலே அவர்கள் இருப்பார்கள், எல்லோருக்கும் சுவனம் கிடைக்க வேண்டும் என்ற பேர் அரா ஆவா பேர் அவான்னு சொல்லுவாங்களா இல்லையா, அந்த அவா என்ற பொறுப்பிலே இருப்பார்கள். இப்படிப்பட்ட பொறுப்பெல்லாம் அல்லாஹ்வினுடைய இறைநேசர்களுக்கு இருக்கிறது என்பதை நமக்கு ஹதீஸுடைய விரிவுரை நமக்கு அழகான முறையில நமக்கு சொல்லித் தருகிறது. அதைத்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலியமாக சொல்றான், உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா மௌனமா பேசாம நீங்க போயிருங்க.
நீங்க மௌனமா பேசாம நீங்க போயிருங்க. பிடிக்காத விஷயம் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அது குறித்து நீங்க விமர்சனம் பண்ணாதீங்க, அது குறித்து நீங்க தவறுதலா பேசாதீங்க, அது குறித்த விஷயங்களை வந்து நீங்க கேலி கிண்டல் செய்யாதீங்க, அது சம்பந்தமான விஷயங்களை இணையதளங்கள்ல நீங்க பரப்பாதீங்க. உங்களுக்கு பிடிக்கல, எனக்கு பிரியாணி பிடிக்காது, நான் ஒதுங்கிட்டேன். அந்த பிரியாணியில இருக்கக்கூடிய குறை நிறைகளை எல்லாம் நீ வந்து சொல்லாத, என்ன செய்யாத, சொல்லாத. உனக்கு பிடிக்கலையா ஒதுங்கிட்ட, நீ வந்து வேற ஏதாவது சாப்பாடு சாப்பிட்டு போயிட்டே இரு. அப்படித்தான் இருக்க வேண்டுமே தவிர இதை மீறி நம்ம உள்ள நுழைஞ்சு பிடிக்காத விஷயத்தோ பிடிக்கிற விஷயத்தோ உள்ள நுழைஞ்சு நம்ம வந்து விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா அல்லாஹுவோட சண்டை போட நீங்க ரெடி ஆயிருங்க அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் வலிமார்களுடைய நேசத்தை பரிபூரணமாக விளங்கி அதனுடைய அகமியங்களை புரிந்து செயல்படக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வரக்கூடிய நாட்களில் இன்ஷா அல்லாஹ் வலிமார்கள் குறித்து பல்வேறு விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதற்குண்டான தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் செய்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.